இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் நந்தா இன்ஜினியரிங் காலேஜுக்கு பேக் சைடில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா அது. இதில் 4000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மொத்தம் 7 வீடு அவைலபிளாக இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டில். எல்லாமே வந்துட்டு சிங்கிள் பெட்ரூம் வீடு. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட்டோட வீடு நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க அப்பார்ட்மெண்ட்டு. மந்த்லி ரெண்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா 50,000 வந்துட்டுருக்கு இந்த வீடுக்கு. இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.